ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கி நாங்கள் வந்து VS பிளாக்கில் பேசிக்கிலேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் டெய்லரிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய இந்த VS பிளாக்குக்கு இப்போ புதிதாக வரீங்கண்டா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் இதில் வந்து அதாவது இந்த தைச்சு முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு வினாக்கள் கேட்பேன். நீங்கள் அதுக்குரிய பதிலை கொமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு செய்ய வேணும். பதிவு செய்து இன்றைக்கு நாங்கள் கார்னல் ஃபால்ட் ஸ்விம்மிங், அதாவது கார்னல் ஃபால்ட் ஸ்விம்மிங் இது வந்து நாங்கள் அதாவது சுடிதார்களுக்கு அதே நேரம் வந்து பெட்ஷீட்டு சைட்டுகள் நாங்கள் எந்த இதாண்டாலும் நாங்கள் சைட்டுகள் நாங்கள் தைக்கும்போது இந்த கார்னர் மடித்து தைக்க இதே தையல் தான் தைப்போம். அதே நேரம் வந்து இது வந்து நீங்கள் எந்த துணிகள் எந்த வகையண்டான நீங்கள் மடித்து தைக்க இதே மாதிரி தான் தைப்பீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. எனக்கு கொஞ்சம் தொண்டை கரகரப்பாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல, பாருங்கள் நாங்கள் தைக்கலாம். இதுக்கு நான் வந்து அதாவது 10ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். அதே நேரம் வந்து நூலில் வந்து நாங்கள் இந்த அடிப்பகுதியில் நோட் போட்டிருக்கிறேன் சின்னதாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதை என்னென்று நாங்கள் தைக்க போகிறோம்ண்டு. அதாவது ஒரு லைனிங் கிளாத் தான், அதாவது சின்ன பீஸ் லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு நாங்கள் இந்த மேல் பகுதியில் நாங்கள் இப்படி போல் பண்ணி எடுக்க வேணும். மடித்து வழியாக போல் பண்ணி எடுத்துட்டு அதாவது ரெண்டு தரம் நாங்கள் அதாவது 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் அளவில் இப்படி போல் பண்ணி எடுத்துட்டு மிஷின் இருக்கிறாக்கள் மிஷினால் தையுங்கோ, மிஷின் இல்லாதாக்கள் அதாவது கையால் நார்மலாக நீங்கள் எப்படி பேக் ஸ்டிச் தைப்பீங்களோ அதே மாதிரி தையுங்கள். பேக் ஸ்டிச் தைச்சிட்டு அதுக்கு பிறகு இங்கால இந்த கோர்னரும் நாங்கள் தைக்கணும். இந்த கோர்னர்லையும் நாங்கள் இப்படி மடிச்சிட்டு இதில் இப்படி போல் பண்ணி மடித்து எடுத்துட்டு நாங்கள் இதுலையும் இப்படி தைக்கணும். இது வந்து நாங்கள் இதுக்கு வந்து நீங்கள் பேக் ஸ்டிச் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீடியில் உள்ளுக்காக கொடுத்து எடுத்துட்டு நாங்கள் இதில் ஒரு கட்டு போட வேணும்.
நோட் போட்டுட்டு தான் நீங்கள் தைக்க தொடங்குங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வந்து நாங்கள் இனி வந்து தொடர்ந்து பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சு கொண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பின்னுக்கும் முன்னுக்கும் தையல் விழும். இந்த பேக் ஸ்டிச்ன்றதை நான் உங்களுக்கு பேசிக்லேயே நான் உங்களுக்கு செய்து அதாவது தைச்சு காட்டியிருக்கிறேன். இதில் கேட்குற வினாக்களுக்கும் விடையே அடையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நான் ஒவ்வொரு நாளும் வினா கேட்பேன். ஒவ்வொரு டெய்லரிங் கிளாஸுக்கு அதாவது முடியும் போதும் நான் இதில் வினாக்கள் கேட்டுக்கொண்டு வருவேன். அதாவது அதுக்குரிய விடைகளை நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த டெய்லரிங் கிளாஸ் முடியும் போது ஃபுல்லாக முடியும் போது நான் உங்களுக்கு அதாவது குழுக்கள் மூலம் எத்தனை பேர் நீங்கள் கொமெண்ட் செய்கிறீங்களோ நான் அது எல்லாத்தையும் நான் அதை தொடர்ந்து கொமெண்ட் செய்கிற ஆட்களுக்கு தான் நான் அதெல்லாம் எடுத்து அவர்களுடைய பெயர்களை எல்லாத்தையும் எடுத்து அதுக்கு பிறகு நான் அது குழுக்கள் மூலம் நான் உங்களுக்கு பரிசு தருவேன். அதாவது தையல் மிஷின் தான் நான் அவர்களுக்கு பரிசாக இதில் நான் கொடுக்க போகிறது. காரணம் வந்து அவர்களுக்கு தையல் மிஷின் உண்மையில் பிரியோசனமாக இருக்கும். ஏனென்றால் இப்போ எங்களுக்கு தச்சு இப்போ நாங்கள் பேசிக் எல்லாம் முடித்து நாங்கள் தச்சு போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் தையல் மிஷின் கட்டாயமாக எங்களுக்கு வேணும். அப்போ அப்படி இருக்க இப்போ மிஷின் இல்லாத ஆட்கள் கட்டாயமாக அவர்களுக்கு இது பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது ஒரு ஊக்குவிப்பு அவர்களுக்கு அந்த தையல் அதாவது தையல் பயிற்சி நாங்கள் கொடுக்கும்போது ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அவர்களும் நாங்களும் இதில் அதாவது நாங்களும் இதில் வெற்றி பெற வேணுமென்று சொல்லி அவர்களுக்கும் ஒரு ஊக்கம் பெறும். அதுக்காண்டி தான் நான் இந்த அதாவது இந்த பரிசையை நான் அறிவிக்கிறேன். அதாவது நீங்களும் இதில் வெல்ல வேணுமென்னு சொல்லி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த தையல் பயிற்சியை பாருங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ வெளியில் போய் நீங்கள் படிக்கிறேன்னா உங்களுக்கு நிறைய பணம் செலவாகும். அதே நேரம் வந்து நீங்கள் வீட்டிலேருந்து உங்களோட ஃப்ரீ டைம்களில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் தைச்சு பழக போகிறீங்க. அதனால் நீங்கள் மிகவும் ஒரு நீட்டாக தையல் பழக வேணும். அதே நேரம் வந்து முயற்சி செய்து நீங்களும் இதில் நல்ல ஒரு நிலைக்கு வர.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பேக் ஸ்டிச் போட்டு ஒரு பகுதி தைச்சாச்சு. அதுக்கு பிறகு அந்த கோர்னர்லேருந்து நாங்கள் அந்த மடித்த அந்த கோர்னர்லேருந்து நாங்கள் அந்த மூளை கோர்னருக்கு நாங்கள் கொண்டு போகணும். அந்த கோர்னரில் இருந்தால் நாங்கள் தைக்க தொடங்கணும். ஏன்னாடா நீங்கள் அதில் இடையில இருந்து நீங்கள் இங்கே திருப்பி அந்த எல் ஷேப்பில் நீங்கள் கொண்டு வருவீங்கண்டா அங்கால் அதாவது அந்த ஒரு இன்ச்சு அதாவது 1 சென்டிமீட்டருக்கிட்ட அங்கால மிஞ்சி போய் கொஞ்சம் கிளம்புமா போல் இருக்கும். அப்போ அதனால தான் நான் அந்த கோர்னருக்கு கொண்டு போய் அதிலிருந்து தான் நான் திரும்ப தைக்க தொடங்குறேன். அதாவது அதிலேருந்து நாங்கள் தைக்கும்போது உங்களுக்கு விளங்கும். நாங்கள் நார்மலாக தையல் மிஷின் இல்லையண்டா நாங்கள் அதில் போய் அதில் கட்டு போட்டு திருப்பி எடுத்து கொண்டு வருவோம். அதாவது பின்னுக்கு போய்
அதாவது பின்னுக்கு அதாவது பின்னுக்கு கொஞ்சம் தள்ளி கொண்டு தச்சு இப்போ இது திரும்ப முன்னுக்கு கொண்டு வருவோம். என்னடா அப்போ தான் அவட தடியும் வந்து அந்த கிளம்புண்டு அவளை பார்க்கும். அப்போ அதனால் நாங்கள் அவட தடியை நீட்டாக தச்சு தான் நீங்கள் அதை எடுக்க வேணும். இந்த மெத்தடில் தைச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டிக்கு உங்களுக்கு அதில் இந்த கிளம்புண்டு கொண்டு இருக்கும். அதனாலேயே அந்த தையல் அவளை பார்க்கும் இங்கால மிகுதியும். அப்போ அவடத்தடி நாங்கள் மடித்து அழுத்தி நாங்கள் தைச்சு எடுத்துட்டோம்னா இங்காலே நல்லா நீட்டாக வரும். இப்போ நாங்கள் வந்து இந்த நேருக்கும் நாங்கள் இந்த பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சு கொண்டு வருவோம். மிகவும் ஒரு இலகுவான மெத்தடில் நாங்கள் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி இந்த பேக் ஸ்டிச்சை நாங்கள் ஃபுல்லாக தைச்சிட்டு பார்க்கலாம். இன்றைக்குரிய வினாக்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கார்னர் ஃபால்ஸ் ஸ்விம்மிங் வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு நாங்கள் பாவிப்போம், அதாவது எந்தெந்த உடுப்புகளுக்கு அதாவது நாங்கள் தைப்போம்னு சொல்லி இதில் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து நான் ஒவ்வொரு நாளும் வினா கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். அதாவது இந்த தையல் முடிக்கையும் நோட் போடுங்கள். அதாவது அந்த கடைசி முடிவில் நீங்கள் நோட் போட்டு எடுக்கும்போது தான் அதில் அந்த தையல் வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்ச முடிஞ்சது. நாங்கள் இனி வந்து இங்கே அதாவது டெய்லரிங் நோட் காப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணலாம். ஃபிட் பண்ணி போட்டு கீழே எழுதி விடுங்கள் என்னென்னத்துக்கு நாங்கள் தைப்ப முடியும். Okay friends, thank you, bye.